Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
ஸ்டாலின் அரசு தேர்தல் காலத்தில் அரசு ஊழியர்களுக்கு அறிவித்த எந்த விதமான வாக்குறுதிகளையும் கடந்த மூன்றரை வருடங்களாக செயல்படுத்தவில்லை. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்களின் கோபத்தை திமுக சந்திக்க நேரிடும். மாநில பொதுச் செயலாளர் எம் சீனிவாசன் எச்சரிக்கை. தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் எம் பாஸ்கரன் தலைமையில் காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில பொருளாளர் ச. டானியல் சைசிங், கருவூல கணக்குத்துறை மாநில பொதுச் செயலாளர் லெனின், மாநில மகளிர் துணைக்குழு எம் ஆர் திலகவதி, காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் சி. கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட செயலாளர் துரை மருதன், மாவட்ட பொருளாளர் வெங்கடேஷ் உள்ளிட்டோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த மாநில செயற்குழு கூட்டத்தில் தமிழகத்திலிருந்து முப்பத்தி எட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த அரசு ஊழியர் சங்கங்களின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நடைபெற்ற இந்த மாநில செயற்குழு கூட்டத்தில் அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் எம் சீனிவாசன் பல்வேறு தீர்மானங்களை வாசித்தார். அதில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்கிடக் கோரி நடத்தப்பட்ட கால வரையற்ற போராட்டத்திற்கு இதுநாள் வரையில் தமிழக அரசு பாராமுகமாக உள்ளது. கடந்த தேர்தல் காலத்தில் அரசு ஊழியர்களின் அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதாக வாக்களித்துவிட்டு ஆட்சிக்கு வந்த திமுக அரசு மூன்றரை ஆண்டுகளாக
மு. சீனிவாசன், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில செயற்குழு இன்றைக்கு கூடியிருக்கிறது. கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலிருந்து பிரதிநிதிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கின்றார்கள். இந்த பிரதிநிதிகளின் கருத்தின் அடிப்படையில் இன்றைக்கு பல்வேறு கட்ட போராட்ட நடவடிக்கைகளை நாங்கள் இன்றைக்கு தீர்மானித்திருக்கின்றோம். தமிழக அரசாங்கம் தேர்தல் காலத்தில் தேர்தல் வாக்குறுதியாக இன்றைக்கு அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய கோரிக்கைகள் முழுமையாக நிறைவேற்றப்படும் என்று இன்றைய மாண்பு முதலமைச்சர் அவர்களும் கடந்த எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்த வாக்குறுதி அளித்திருந்தார். அதன் அடிப்படையில் கடந்த மூன்றரை ஆண்டு காலமாக இந்த அரசாங்கம் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கோரிக்கைகளை நிறைவேற்றுவார்கள் என்று ஒரு எதிர்பார்ப்போடு இருந்த அரசு ஊழியர்கள் இன்றைக்கு ஏமாற்றத்தோடு இருக்கக்கூடிய சூழல் என்பது நிறைவேற்றுகின்றது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு சமீபத்தில் கடந்த ஜனவரி மாதம் பத்தாம் தேதி நிதியமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் கூறிய புதிய பென்ஷன் திட்டத்தை அறிவிப்பார் என்று எதிர்பார்த்து காத்திருந்த சூழலில் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை மத்திய அரசாங்கம் அனு அமுல்படுத்தும் போது அது சம்பந்தமாக ஆய்வு செய்வோம் என்பது கூறியது அரசு ஊழியர் ஆசிரியர்கள் மத்தியில் மிகுந்த கோபத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஆக அதனுடைய வெளிப்பாடாக இன்றைக்கு ஜாக்டோ ஜியோனுடைய முடிவின் அடிப்படையிலும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில மாநாட்டில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையிலும் வரக்கூடிய பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இருபத்தி நான்கு மணி நேர தர்ணா போராட்டத்தை அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் முழுமையாக நடத்துவது என்ற அடிப்படையிலும், அது மட்டுமல்லாமல் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜாக்டோ ஜியோ சார்பாக அனைத்து வட்ட கிளைகளிலும் இந்த தமிழக அரசாங்கத்தினுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர் ஆசிரியர்கள் இணைந்த ஒரு ஜாக்டோ ஜியோ சார்பான ஒரு தாலுகா அளவில் ஆர்ப்பாட்டம் என்பது நடத்துவது என்று முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் வரக்கூடிய இருபத்தி எட்டாம் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறக்கூடிய மாவட்ட அளவிலான ஒரு மறியல் போராட்டம் என்பது இன்றைக்கு அரசு ஊழியர் ஆசிரியர்கள் ஒன்றிணைந்து இந்த அரசாங்கத்தை ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கின்ற வகையில் இந்த மறியல் போராட்டத்தை திட்டமிட்டிருக்கின்றோம். ஆக இதற்கும் இந்த அரசாங்கம் செவிசாய்க்கவில்லை என்றால் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பில் ஒரு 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 நாள் அடையாள வேலைநிறுத்தத்தை நடத்தி எங்களை ஒட்டுமொத்த எதிர்ப்பை இந்த அரசாங்கத்திற்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அரசாங்கம் அதற்கும் செவிசாய்க்கவில்லை என்றால் இந்த அரசாங்கத்தினுடைய கோரிக்கைகள் நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி ஒட்டுமொத்த அரசு ஊழியருடைய கோபாவேசத்தோடு வரக்கூடிய காலவரை காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை நடத்துவது என்று முடிவெடுத்திருக்கின்றோம். ஆகவே தமிழக அரசாங்கம் இன்றாவது நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் முழுமையாக அரசு ஊழியர் ஆசிரியர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்ற வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். இன்றைக்கு சமூக நீதி என்று சொல்லியிருக்க சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் அரசு துறைகளில் பல்வேறு துறைகளிலே, குறிப்பாக மருத்துவத்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளிலே தொகுப்பூதியத்தையும் அவுட் சோர்சிங் முறை முறையிலும் பணி நியமனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை ஒட்டுமொத்தமாக திரும்ப பெற்று அனைத்து ஊழியர்களும் காலமுறை ஊதியத்திலே வரமுறைப்படுத்த வேண்டும். கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக தொகுப்பூதியத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய சத்துணவு ஊழியர்களை அவர்களை முறையான காலமுறை ஊதியத்திலே கொண்டு வர வேண்டும். அவர்கள் மட்டுமல்ல, அங்கன்வாடி ஊழியர்கள், ஊர்ப்புற நூலகர்கள், வருவாய் கிராம உதவியாளர்கள், எம்ஆர்பி செவிலியர் உள்ளிட்ட ஊழியர்களை காலமுறை ஊதியத்திலே கொண்டு வர வேண்டும். அது மட்டுமல்லாமல் சாலை பணியாளர்களுடைய அந்த பணி நீக்க காலமான நாற்பத்தோரு மாத காலத்தை பணிக்காலமாக அறிவிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் இன்றைக்கு தீர்ப்பு வழங்கியும் கூட அதை அமுல்படுத்தாத சூழலை இந்த தமிழக அரசாங்கம் காலம் தாழ்த்தி வருகின்றது. ஆகவே இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றக்கூடிய வகையிலே ஒட்டுமொத்த அரசு ஆசிரியர்களை உடனடியாக நீங்கள் அழைத்து பேசி தீர்த்து வைக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த அரசாங்கம் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பாக அரசுடைய ஆசிரியருடைய ஒட்டுமொத்த கோபத்தை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் என்பதை இந்த மாநில செயற்குழுவின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.